ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு benz எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலே வந்து ஃபஸ்ட் டைமாக ஒரு benz எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி 2 BMW நம்ம எடுத்திருக்கோம், உடனே வந்து சோல்ட் ஆயிருச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு பக்காவான ப்ரீமியம் கார் benz தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, ஃபியூச்சர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மெயினாக என்னென்னா தமிழ்நாட்டிலே வந்து நம்ம இந்த வண்டியை ரொம்ப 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 குறைஞ்ச விலைக்கு, அதாவது வெளியில் மார்க்கெட்டில் விற்கிறத விட ஒரு 4-5 லட்ச ரூபா கம்மியாக கொடுக்க போகிறோம். அது என்ன பட்ஜெட் அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பாருங்கள், எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத. எங்கேயுமே ஸ்க்ராட்ச் டென்ட்டு கிடையாது. பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே இல்லாமல் பக்காவாக இருக்குது. எங்கேயுமே பெயிண்ட் கூட நமக்கு ஃபேட் ஆகலை. மெயினாக ஒரிஜினல் பெயிண்ட்டு. இது வந்து ஒரு ப்ளூ கலர் பாருங்கள். பாடி அவுட்லுக்கில் எங்கேயுமே நமக்கு பெயிண்ட் டச்சப் கூட ஆகலை, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. டயர் எல்லாமே ஒரு 70% அந்த மாதிரி இருக்கும். எங்கேயுமே வண்டியில் ரஸ்ட்டும் கிடையாது. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு பார்க்குறோம். பாருங்கள், வண்டியோட பேக் சைடுமே நல்ல நீட்டாக இருக்குங்க. டாப் வரைக்கும் எல்லாமே க்ளீனாக இருக்கும். எங்கேயுமே பெயிண்ட் ஃபேட் ஆகவே இல்லை. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைட் பார்க்குறோம். எங்கேருந்து பார்த்தாலும் வண்டி ரொம்ப க்ளீனாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நமக்கு டோர்லேயே பார்த்தீங்கன்னா சீட் எல்லாமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல சீட் எல்லாமே மோட்டரைஸ்ட் சீட்டு தான். ஸோ இதிலிருந்தே நம்ம ஃப்ரண்ட் பேக் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 4 விண்டோஸும் பவர் விண்டோஸ் வந்துடும். மிரர் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணுறது உள்ளேருந்தே பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அப்படியே சீட் காட்டுறேன் பாருங்க. சீட் எல்லாமே வந்து சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. உட்காந்து ஓட்டுறதுக்குமே வந்து வண்டி அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது நமக்கு. ஸ்டேரிங்லேயே வந்து ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். இந்த வண்டியில் மெயினாக நமக்கு 8 ஏர் பேக் வந்துடும். இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். அந்த சீட்டுமே அப்படி தான், நம்ம டோரில் இருந்தே சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். சன்ரூஃப் மெயினாக நமக்கு இந்த வண்டியில் வந்து சன்ரூஃப் இருக்குது.
வண்டி இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், ஏசிக்கான கண்ட்ரோல்ஸ்லாம் பாருங்கள், ரோல்ஸ் ராய்ஸில் வர டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு 360 கேமராவுமே இருக்குது. நம்ம ஃப்ரண்ட்டில் எல்லாமே நம்ம இதில் இது பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே இந்த வண்டியோட பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, பேக் சீட்டுமே சேம் நீட்டான கண்டிஷனில் இருக்கும். ஒரு 3 பேர் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு போகலாம். நமக்கு இங்கேயுமே வந்து 2 டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பேக்லேருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுமாதிரி ரியர் ஏசி அதுவுமே நம்ம பின்னாடி இருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷனுமே இருக்குது நமக்கு. வண்டி இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நீட்டாக அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் இருக்குது நமக்கு. ஹெட்லைட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக் ஹெட்லைட் வந்துடும். இந்த இடத்துல ஹேண்ட் பிரேக் வந்துடும், ஆட்டோமேட்டிக். கீயே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கீ தான் பென்ஸை பொறுத்த வரைக்கும். நம்ம ஆல்ரெடி BMW video போட்டிருந்தோம், அதே மாதிரி தான் இதுலேயும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கீ கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. நம்ம இந்த வண்டியோட பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பாருங்கள், உள்ள ஒரு ஆளே வந்து உட்காந்துக்கலாம். வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, சரியான பெரிய பூட் ஸ்பேஸ் தான் இருக்குது நமக்கு. இப்போ அப்படியே இந்த ஸ்டெப்னி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். எல்லாமே கம்பெனி ஒரிஜினல், அப்படியே ஒரிஜினாலிட்டி மாறாமல் இருக்குது. பாருங்கள், பாடி எல்லாமே அவ்வளோ க்ளீனாக இருக்கும், எங்கேயுமே ரஸ்ட்டு கிடையாது. மெயினாக ஒரு புது ஒரு ஷோரூம்லேருந்து ஒரு வண்டி எடுத்தால் என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீலில் இருக்குது நமக்கு வண்டி. இப்போ அப்படியே நம்ம இந்த பென்ஸை டிரைவ் பண்ணி பார்க்கலாம், வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ வந்து நம்ம நார்மலாக இப்போ டிரைவ் மோடில் இருக்குது வண்டி. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. இப்போ நான் அப்படியே புஷ் பண்ணுறேன், இந்த வண்டியோட பிக்கப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நான் ஃபுல்லாக கூட மிதிக்கலை, லைட்டாக தான் மிதிக்கிறேன். வண்டி அதுக்குள்ளே 100 ஈஸியாக ரீச் ஆயிடுச்சு. ஒரு 5 செகண்ட் அதுக்குள்ளே நம்மளுக்கு 100 வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த வண்டியில் வேறு லெவலில் இருக்குது. benz பற்றி சொல்லவே வேண்டாம், பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருக்குமே தெரியும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. வண்டி ஓட்டுறதுக்குமே வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஒரு பெட்ரோல் வண்டி ஓட்டுற மாதிரி தான் இருக்குது, ஒரு டீசல் வண்டி அப்படிங்கிற ஃபீலே இல்லை. வண்டியோட டார்க் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. லேக் அப்படிங்கிறதே சுத்தமாக இல்லை. நம்ம வந்து ஃபுல்லாக ஆக்சிலேட்டர் கூட பெடல் பண்ண வேண்டாம், லைட்டாக பண்ணாலே வந்து வண்டி அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இழுக்குது நம்மளை. கியர் வந்து ஆட்டோமேட்டிக்கில் வந்து நமக்கு கியர் மாறுறதே ஃபீல் ஆகலை, அந்த அளவுக்கு வந்து ஸ்மூத்தாக ஷிஃப்ட் ஆகுது. ஸோ கியர் பாக்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஏசி வந்து இப்போ ஆனில் தான் இருக்குது. ஏசி கூலிங் சொல்லவே வேண்டாம், வேறு லெவலில் இருக்குது. வண்டியில் உள்ள உட்காந்துருக்கும் போதே ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான ஃபீல் கொடுக்குது நமக்கு இந்த வண்டி. சஸ்பென்சர் பொறுத்த வரைக்கும் பக்கான்னு தான் சொல்லணும். இப்போ இந்த ரோட்டில் பள்ளமான ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். உள்ள எந்த வித ஒரு சின்ன சவுண்டு கூட நம்மளுக்கு வரல. சஸ்பென்சர் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஸ்டேரிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, ஒரு விரலால் கூட என்னால் இந்த வண்டியை திருப்ப முடியும், அந்த அளவுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குது ஸ்டேரிங்லாம்.
வண்டி ஓட்டுறதுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னே சொல்லலாம். benz வந்து டிரைவ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அந்த வண்டி எப்படி ஃபீல் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை, பக்காவாக இருக்குது. நீங்கள் தைரியமாக அந்த வண்டி வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் 2011 மாடல், பென்ஸில் இ கிளாஸு, ஒரு டீசல் வண்டி. பென்ஸில் வந்து லக்ஸரி கார்லேயே ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி. ஒரு 17 to 18 kilometre mileage வந்து நமக்கு கிடச்சிது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 650 கிலோமீட்டர் இந்த வண்டியை நம்ம டிரைவ் பண்ணிட்டு தான் வந்தோம். ஸோ மைலேஜும் செக் பண்ணோம். ஒரு 3500 ரூபா டீசலில் அங்கேருந்து இங்கே வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான மைலேஜும் கொடுக்கக்கூடிய ஒரு benz தான் இது. லக்ஸரி ப்ளஸ் மைலேஜ் ப்ளஸ் பர்ஃபார்மன்ஸும் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா தேர்ட் ஓனரில் இருக்குது. பட் தேர்ட் ஓனராக இருந்தாலும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டியில் ஒரு சின்ன வேலை கூட பார்க்க வேணாம், அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் உங்களுக்கு வண்டி. இந்த வண்டி 2011 3 ஓனர் பென்ஸு. இந்த வண்டி நீங்கள் வெளியில் மார்க்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 11 லட்ச ரூபா 12 லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் நமக்கு கோட் பண்ணுவாங்க. பட் நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ணுறது வெறும் 7,45,000 ரூபா தான். இதுவுமே கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு ஒரு 7 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு தரமான benz வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். இந்த வண்டியோட கலர் அப்படின்னு பார்த்தோம்னா Black கிடையாது, இது வந்து ஒரு ப்ளூ கலர் வண்டி. ஸோ வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, ஸோ அதனால் மென்ஷன் பண்ணுறேன். இது வந்து நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் பார்க்கணும். வண்டி தேவைன்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இன்னும் நிறைய ப்ரீமியம் கார்ஸ் வந்து நம்ம லோ பட்ஜெட்டில் கொண்டு வர போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.